இந்த பகுதியிலே சிறப்பாக செயலாற்றக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை வட்ட செயலாளர்கள் அண்ணன் MA Daniel Palanivel Rajan அவர்களே, திராவிடர் கழகத்துக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மாமா மதியழகன் அவர்களே, பகுதி அமைப்பாளர் அருமை நண்பர் வழக்கறிஞர் ஏ முரளிதரன் அவர்களே, கொள்கை குடும்பத்தை சார்ந்த அருமை நண்பர் KP Surender அவர்களே, நண்பர் வழக்கறிஞர் திவாகர் அவர்களே, நண்பர் பிரவீன்குமார் அவர்களே, துணை அமைப்பாளர் GR Murugan அவர்களே, இந்திய அளவிலே பேசக்கூடிய எழுச்சி மிகு ஒரு கட்டமைப்பை உருவாக்க கொண்டிருக்கக்கூடிய தந்தை பெரியாரின் கருத்துக்களை இந்தியா முழுவதும் கொண்டு சென்றிருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களின் பாசறையில் திகழக்கூடிய அருமை தோழர் ரஞ்சித் அவர்களே, சகோதரர் கருணா அவர்களே, சட்டக்கல்லூரி மாணவர் தம்பி பார்த்தீஸ்வரன் அவர்களே, இந்த நிகழ்வினை சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்டு தந்தை பெரியாரின் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நண்பர் மதன்குமார் அவர்களே, அருமை தம்பி பிரவீன் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று சிறப்புரையாற்றக்கூடிய திராவிட கழகத்தின் கிராமப்புற பிரச்சார மாநில செயலாளர் அருமை ஐயா அதிரடி கா அன்பழகன் அவர்களே, இந்த நிகழ்விலே வருகை தந்து சிறப்பிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அருமை சகோதரி சேமா மதிவதனி அவர்களே, ஓட்டேரி பாஸ்கர் அவர்களே, இளைஞரணி துணை செயலாளர் தம்பி தமிழ்செல்வன் அவர்களே, கண்மணி அவர்களே, அருமை நண்பர்களே, இன்று இந்தியாவில் மற்ற மாநிலத்தை விட இன்று சிறப்பாக தமிழ்நாடு இருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணம் இந்த திராவிட இயக்கம். இந்த திராவிட இயக்கம் தோன்றி 100 ஆண்டுகள் ஆகிறது. நம் இருபெரும் நிகழ்ச்சியில இன்று திமுக கழகம் முப்பெரும் விழா கொண்டு போல எல்லா பகுதியிலும் நாம் கொண்டாட வேண்டியது, எப்படி பொங்கல் நிகழ்ச்சியை கொண்டாடுகிறோமோ, எப்படி மற்ற பண்டிகைகளை கொண்டாடுகிறோமோ அந்த அளவிற்கு நம்மளை மானமுள்ளவனாக, அறிவுள்ளவனாக, படித்த பிள்ளைகளாக மாற்றக்கூடிய இந்த சுயமரியாதை இயக்கத்தை திராவிட இனத்தவர் தமிழர்கள் ஒவ்வொருவரும் அவரது வீட்டிலே கொண்டாட வேண்டும் நிலை ஏற்பட வேண்டும். இன்று தந்தை பெரியார் அவர்களின் சிலை படத்தை அயல்நாட்டிலே திறந்து வைத்து பெருமிதம் கொண்ட திராவிட மாடல் அரசின் நாயகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி இன்று உலகம் போற்றும் விதமாக இருக்கிறது.
எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனோம் என்றால், இங்கே அறிவிக்கப்பட்டுள்ள காலை உணவு திட்டத்தை கனடா அரசு ஏற்று அங்கே அமல்படுத்தியிருக்கிறது. இதற்கெல்லாம் மூல காரணம் என்றால் திராவிட இயக்கம், தந்தை பெரியார் தான். இன்று நமது பெயருக்கு பின்னால் சாதி பட்டம் ஒழிந்து இங்கு Muralidharan MBA LLB, Diwakar BSc BL, Thalapathi Pandian BA BL, Praveen BE என்ற நிலை இருக்கிறது என்றால் இதற்கு காரணம் இந்த திராவிட அரசும் தந்தை பெரியாரும் சுயமரியாதை இயக்கம்தான். தந்தை பெரியார் அவர்களின் பிறந்தநாளை வீடோறும் ஒவ்வொரு தமிழர்களும் கொண்டாட வேண்டும். அடுத்ததாக இன்று பெண்களின் நிலை என்ன? ஒரு காலத்தில் எந்த வார்ப்பும் மறுக்கப்பட்ட நிலை இருந்தபோது பெண்களுக்கு கல்வி கொடுக்கக்கூடாது, எப்படி பார்ப்பனரை தவிர சூத்திரர்களுக்கு கல்வியை கொடுத்தால் நாக்கை ஏறு காயை காதி ஈயத்தை காய்ச்சி ஊத்து என்ற நிலை இருந்தது. அதை விட மிக மோசமாக பெண்களுக்கு எந்த வகையிலும் அது பார்ப்பனர் வீட்டு பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு எந்த ஒரு சலுகையும் கொடுக்கக்கூடாது. புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பெண்களுக்கு சொத்துரிமை கொண்டு வந்த போது இங்கிருந்த சங்கராச்சாரியார் அவர்கள் இங்கிருந்த பெண்களை எல்லாம் அங்கு பாராளுமன்றம் அனுப்பி அம்பேத்கருக்கு எதிராக போராட்டம் செய்ததில் அம்பேத்கர் அவர்கள் மனம் கொண்டு அந்த கோரிக்கையை எழுதி கொடுத்து வந்து, ஆனால் அதன் பின்பு தமிழ்நாட்டிலே முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்த பின்பு பெண்களுக்கு சம பங்கு சொத்தில் உண்டு என்ற நிலையை மாற்றி அந்த நிலை அடுத்த கட்டத்திற்காக ஆட்சியிலும் பெண்களுக்கு 50% என்ற நிலை உருவான நிலை இன்று அக்கா மெகில்டா கோவிந்தராஜ் அவர்கள் இன்று நமக்கு மாமன்ற உறுப்பினராக இன்று களத்திலே ஆண்களுக்கு நேராக வெள்ளத்து காலத்திலும் எல்லா காலத்திலும் செயல்படுகிறார் என்றால் தந்தை பெரியார் அவர்கள் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, பெண்களின் கைகளில் இருந்து கரண்டியை பிடுங்கி அவர்கள் கையில் புத்தகத்தை கொடுங்கள், அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுங்கள் என்ற அந்த நிலை வந்த போதுதான் தமிழ்நாட்டில் இன்று பல மாற்றங்கள் ஏற்பட்டு இன்று உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய நிலை. இந்த ஆட்சியை திரும்பி பார்த்து சிறப்பான அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அண்ணன் எழுச்சி தமிழர் அவரது கொள்கை பாதையிலே சிறப்பாக இருக்கிறார், கூட்டணி முடிவிலே சிறப்பாக இருக்கிறார். அண்ணன் அவர்கள் பேச்சு இன்று தமிழ்நாட்டிலே பெரும் மாறுதலை உண்டு பண்ணக்கூடியது. அதே போன்று ராகுல் காந்தி அவர்கள் சிறப்பாக செயல்படுகிறார். அனைத்து கட்சி தோழர்களும் சேர்ந்து இங்கு பெரியார்களை வெறும் பிறந்தநாள் மட்டும் கொண்டாடுவது நம் நன்றி உணர்வோடு தந்தை பெரியார் அவர்களை கொண்டாடுகிறோம். அடுத்த தலைமுறையும் நல்லபடியாக சிறந்த முறையில் வாழ வேண்டும் என்றால் பெரியாரின் கருத்துக்களையும் திராவிட இயக்க சித்தாந்தங்களையும் அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறிக்கொண்டு அக்கா மெகில்டா கோவிந்தராஜ் மாமன்ற உறுப்பினர் அவர்களை கொடியேற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஹலோ.
தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், பகுத்தறிவு பகவத் தந்தை பெரியார்.
அடுத்ததாக விடுதலை சிறுத்தைகளின் மாவட்ட செயலாளர் அண்ணன் வேலுமணி அவர்கள் உரையாற்றுவார்.
அன்பார்ந்த தோழர்களே, இன்றைய நாள் நமக்கெல்லாம் மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொல்லி தந்த தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாள். நமக்கு அனைவருக்கும் தமிழர்களுக்கான எழுச்சி நாள் இது. இந்த நாளில் அவரை போற்றுகின்ற வகையில் அமைந்தகரை பகுதியில் மிக சிறப்பான ஒரு ஏற்பாடு செய்திருக்கின்ற தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு தோழர் தளபதி பாண்டியன் அவர்களே, இந்த மாமன்ற உறுப்பினராக இந்த பகுதியிலே மிக சிறப்பாக களப்பணியாற்றி மக்களின் குறைகளை அன்றன்று கவனித்து தீர்த்து வைக்கின்ற மிக சிறப்பான பணியாற்றி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரி மெட்டில்டா கோவிந்தராஜ் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் என் அன்பு சகோதரர் KPS என்கிற சுதந்திர அவர்களே, காங்கிரஸ் இயக்கத்தின் தோழர்களே, தோழமை பொறுப்பாளர்களே, திராவிட கழகத்தினுடைய உணர்வாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த தந்தை பெரியார் அவர்கள் ஆற்றிய பணியால் தான் நாம் இன்று இன்று தமிழ்நாட்டையே ஆண்டு கொண்டிருக்கின்றது. அது தலைமை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மிக சிறப்பான ஒரு ஆட்சியை தோழமை கட்சிகளோடு வேறுபாடுகளும் இல்லாமல் சிறப்பான ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு நலத்திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் போற்றுவோர் போற்றட்டும், தூற்றுவோர் தூற்றட்டும், நம் பணி மக்கள் பணியே என்பதை சுட்டிக்காட்டி மிக சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். 2026 தேர்தலிலும் இதே கூட்டணி மிகப்பெரிய வெற்றியுடன் மகத்தான சாதனை என்று கூறி இந்த நாளில் நாம் அனைவரும் சமூக நீதியை வென்றெடுக்க உறுதியேற்போம், உறுதியேற்போம் என்று கூறி நிறைவு.
தந்தை பெரியார் 147வது பிறந்த நாளை அமைச்சர் புல்லா அவென்யூ சால்வை இங்கே சிறப்பான முறையில் திராவிட கழகத்தோடும் முன்னேற்ற கழகத்தோடும் விடுதலை சிறுத்தை கட்சி தோழர்களோடு இணைந்து நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவதில் பெரும் மகிழ்ச்சி. தந்தை பெரியார் அவர்கள் ஏறத்தாழ 70 ஆண்டு காலம் கடுமையாக இந்த சமுதாயத்துக்காக பாடுபட்டு பல தத்துவங்களை நமக்கு வழங்கி அதன் மூலம் மக்கள் மனதில் பார்ப்பன ஆதிப்பை ஒதுக்கி பதவி சிந்தனையை வந்து சமூக நீதியை நிலைநாட்டி இந்த பகுதியிலே சமம் என்ற அளவில் அனைவரையும் சமமாக பாவிக்கக்கூடிய இந்த சூழலை சுயமரியாதை சிந்தனையோடு களம் கண்டு கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த ஆண்டு சுயமரியாதை நூற்றாண்டு, அந்த நூற்றாண்டை நாம் அருகிலுள்ள செங்கல்பட்டு மாநகரத்தில் நடைபெற்ற அந்த மாநாட்டை மீண்டும் பார்ப்பதற்கு நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியின் தலைவர் ஐயா முத்து அவர்கள் அவர் சிறப்புரையாற்றுவதற்காக பங்கேற்க இருக்கிறார்கள். அவர் அந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தி மாநாட்டில் இங்கே உள்ள தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டு அந்த மாநாட்டை சிறப்பிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இன்னும் பலர் பேசக்கூடிய காரணத்தால் இத்துடன் எனது உரையை முடித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக தோழர்
மானமும் இனமும் மானமும் அறிவும் மனிதனுக்கு என்று கூறிய நமது தந்தை பெரியார் அவர்கள் 147வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இங்கு வருகை தந்திருக்கும் 101 மாமன்ற உறுப்பினர் அக்கா மெட்டில்டால் கோவிந்தராஜ் அவர்களை வருக வருக எனவும், மேற்கு மாவட்ட விடுதலை கட்சியின் மாவட்ட செயலாளர் அண்ணன் வேல் அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த விழாவை சீரும் சிறப்பும் கூட இருந்து அனைவரும் ஒத்துழைப்போடு நடத்தும்படி 101 வட்ட திமுக சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ச்சி தமிழ்.